இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் இதை பற்றி பார்க்க போறோம்னா திருவண்ணாமலை தலத்தை பற்றி தாங்க. திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக நிறைந்த ஒரு பூமிங்க. இந்த திருவண்ணாமலை தலத்தில் எந்தெந்த நாளை சென்று வழிபட்டால் என்னென்ன பலன்கள்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தற்போது வரக்கூடிய ஆவணி அமாவாசையில் நீங்கள் கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் நீங்கள் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோ வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு ரொம்பவே முக்கியமான ஒரு கோவிலுங்க. ஆன்மீக பூமின்னு இந்த ஒரு ஆலயத்தை நம்ம சொல்லலாம். திருவண்ணாமலை செல்வதற்கும் கிரிவலம் செல்வதற்கும் மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலை சொல்வதற்கும் சிந்திப்பதற்கோட புண்ணியம் செய்திருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புத தலம் தாங்க இந்த கோவில். எத்தனை முறை நீங்கள் சொன்னாலுமே கேட்டாலும் நீங்கள் ச சலித்து போகாத ஒரு தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை தலம். அப்படிப்பட்ட திருவண்ணாமலை தலம் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாங்க. எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் உள்ளடக்கியது தான் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலுங்க. என்னதான் நாம திருவண்ணாமலைக்கு பல முறை சென்றாலுமே பல விஷயங்கள் திருவண்ணாமலை பற்றி நமக்கு தெரியாம தான் இருக்குது. அது என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு தெரிகிறது என்பதையும் பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா நடுநாட்டு தலங்களில் முதன்மையானதாக சொல்வாங்க. இது பஞ்சபூத தலங்களை பார்த்தீங்கன்னா அக்னி தலமாக இருக்குதுங்க. நால்வராலுமே பாடப்பட்ட ஒரு புண்ணிய தலம் தாங்க இது. எங்கிருந்து நீங்கள் நினைத்தாலுமே முத்தி கொடுக்கக்கூடிய தலம் தாங்க இது. இத்தலத்தில் இருக்கிறது தான் திருப்புகழ், கந்த அனுபூதி, திருவெம்பாவைன்னு திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்களும் பிறந்திருக்கு. இங்கு இருக்கக்கூடிய மூன்று வகை சிறப்பாக இந்த தலம் அமைஞ்சிருக்கு. மூர்த்தி தல தீர்த்தன்னு சொல்லக்கூடிய சிறப்பு கொண்ட ஒரு பெருமை வாய்ந்த தலம் தாங்க இது. பிரம்மன் திருமாலுடைய ஆணவம் அளித்த தலம்னு சொல்லப்படுது. இங்குதான் பிரம்மன் வந்து தவம் இருந்ததாகவும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் காட்சியளிப்பார். இந்த கோவிலில் கார்த்திகை தீபத்தின் மூலத்தலமாக சொல்லுவாங்க. ஆதார தலங்களில் இது பார்த்தீங்கன்னா மணிப்பூரக தலமாக இருக்குதுங்க. இந்த தலத்தில் ஏற்றக்கூடிய மலைச்சில ஏற்றக்கூடிய தீபம் தாங்க உலக புகழ்பெற்ற தலம்னு சொல்லலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நகரத்தினுடைய மையத்தில் மலையடிவாரத்தில் அமைந்திருக்கு. அண்ணாமலையார் ஆலயம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து விரிந்து ஆலயங்கள் நிறைந்த ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்குதுங்க.
ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பது கோபுரங்கள் இருக்குது. கோபுரங்களில் அதிகம் கொண்ட கோபுரம் இதுதாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆறு பிரகாரங்கள் அமைந்திருக்குது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள்னும் இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள்னு ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரக்கால் மண்டபம் இந்த ஆலயத்தில் இருக்குதுங்க. அதன் அடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம் அமைஞ்சிருக்கு. நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம்னு அண்ணாமலையார் பாத மண்டபம்னு அமைந்த ஒரு ஆலயங்க. இங்கே தாங்க ஆலயத்திற்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு இரு பெரிய குளங்கள் இருக்குது. ஆலயத்துக்கு உள்ளே நீங்கள் சென்றீங்கன்னா கொடிக்கம்பத்துக்கு அருகே பார்த்தீங்கன்னா செந்தூர் விநாயகரை நீங்கள் தரிசிக்கலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா சிவ திரு கைலாயத்தில் ஆழ்ந்த நிலையில் சிவபெருமான் இருந்திருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா இருண்டா இருக்குது. அனைத்து ஜீவராசிகளுமே துன்பத்தில் ஆளாக தவித்திருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்கதாங்க பூவுலகில் காஞ்சிபுரத்தில் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சி தவம் இருந்திருக்கா. ஒரு நாள் கம்பை நதி வெள்ளத்தில் தான் அமைந்த சிவலிங்கத்தை கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைந்தா அன்னை காமாட்சியுமே. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காரு. ஐயனே, நீங்கள் எப்போதுமே என்னை பிரையதிருக்க தங்கள் திருமேனியில எனக்கு இடப்பாக்கம் அளிக்க வேண்டும்னு வேண்டியிருக்கா. சக்தி வேண்டுதல் இணங்க சிவபெருமானும் தன்னுடைய இடபாகத்தை அளித்திருக்காரு. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியிலும் கிருத்திகை சேரக்கூடிய நாளில் பார்த்தீங்கன்னா மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று உண்டாகுதாம். மலையை இடதுபுறமாக சுற்றி வர அசுரி ஒளி ஒளித்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது மேனியில இடப்பாக்கத்தை அளித்து ஆட்கொண்டிருக்காரு சிவபெருமானும். அதனால் தாங்க இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் சிவபெருமான் காட்சியளிக்கிறாரு. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்தில் நீங்கள் அனைத்து நாட்களும் கிரிவலம் செல்வது ரொம்பவே நல்லது. ஆனால் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி தினங்களை கிரிவலம் செல்வது உங்களுக்கான பலன்களை பல மடங்கு திரும்ப தருங்க. நீங்கள் கிரிவலம் செல்லும்போது எப்படி செல்லணும், வழியில் எந்தெந்த சுவாமிகளை தரிசனம் செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும்போது வழியில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை தவறாமல் வழிபாடு செய்யணுங்க. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம்னு ஈசானிய லிங்கம்னு எட்டு லிங்கங்கள் அமைந்திருக்கு. இந்த எட்டு லிங்கங்களும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளுடன் இணைந்து இருக்குதுங்க. அந்தந்த ராசிக்காரர்கள் வழியில் இருக்கக்கூடிய அந்தந்த லிங்கங்களை வழிபடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தேர்வாக அமையுங்க. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய தூரம் மட்டும் பதினாலு கிலோமீட்டராக இருக்குது. கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அண்ணாமலையை சுற்றி எண்கோண வடிவில் நீங்கள் எட்டு திசைகளை எட்டு லிங்கங்களும் அமைந்திருக்குதுங்க. அந்த லிங்கங்களை தவறாமல் வழிபாடு செய்திடுங்க. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வழியில் பார்த்தீங்கன்னா ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள்னு பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில்னு ஆதி காமாட்சி அம்மன்னு மொத்தமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்தில் தொண்ணூத்தொம்பது கோவில்கள் கொண்ட ஒரு கிரிவல பாதையாக தாங்க இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் சோஸ்திர சுவாமிகள், ரமண மகரிஷினி உயருடைய ஆசிரமங்களை நீங்கள் பார்க்கலாம். அங்கு பக்தர்கள் அவரவது தேவைக்கு ஏற்ப நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு அறைகளை ஓய்வெடுத்து கிரிவலத்தை தொடங்கலாங்க. நிறைய மாத கர்ப்பிணி எப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது தன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை மட்டும் நினைத்து கொண்டே செல்வாளோ அதே போல தாங்க நீங்கள் கிரிவலம் செல்லும்போது உங்களுடைய மனதில் சிவபெருமானை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு அவருடைய திருப்பெயரை நீங்கள் மனதில் உச்சரித்து கொண்டே கிரிவலம் செல்லணும். கிரிவலம் செல்லும்போது நீங்கள் எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ இல்லைன்னா இனிப்பு வாங்கி தந்தாலோ உங்களுக்கு பெரு புண்ணியம் வந்து சேருங்க. எத்தனை எறும்புகள் உண்ணுதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு மற்ற உயிரினங்களுக்கு உணவிட்ட பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. திருவண்ணாமலை தலத்தில் நீங்கள் கிரிவலம் செல்லும்போது தொடங்குவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பாதையில் அமைந்திருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அவரினுடைய அனுமதி பெற்று தாங்க நீங்கள் கிரிவலத்தை தொடங்கணுமா. பூத நாராயணர் தாங்க திருவண்ணாமலை தலத்தில் காவல் தெய்வமாக இருக்கிறாரு. அவரை வணங்கிய பின்னே நீங்கள் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரையும் வணங்கி நீங்கள் திருவண்ணாமலை தலத்தில் அம்பிகையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசித்து வழிபாட்டை தொடங்கலாம். பின் கோவிலில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்கணுங்க. இப்படி தான் நீங்கள் கிரிவலம் செல்ல வேண்டும் திருவண்ணாமலை தலத்தில். ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்கள் திருவண்ணாமலை தலத்தில் கிரிவலம் செல்வதால் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருக்கைலாய தேவர்களை வீற்றிருக்கக்கூடிய பெரு வாய்ப்பை நீ பெறுவீங்க. ஞாயிறு கிரிவலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்க உதவியாக இருக்குங்க. கிழமையில அமைந்திருக்கக்கூடிய கிரிவலத்தில் நீங்கள் துவங்கும் நேரத்தில் இடையில பார்த்தீங்கன்னா ராகு கால நேரம் வரும்ல, அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது அம்மன் சன்னதியில் ஏழை கன்னி பெண்களுக்கு நீங்கள் பூச்சரம், மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, வளையல், வஸ்திரம் முதலானவை கொடுப்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய எத்தகைய திருமண தடையும் நீக்க உதவியாக இருக்குங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வதால் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வறுமை நிலை நீங்கி உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா முன்னேற்ற நிலையை அடையுங்க. இதனைத் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் நீங்கள் அண்ணாமலையார் கிரிவலம் வந்த பயனை தரக்கூடியதாங்க செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வது. செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்திடுங்க.
புதன்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். தொழில் திறமை ஏற்படுங்க, உத்தியோக உயர்வு கிடைத்திடும், வரா கடனும் வசூலாகிடுங்க. பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி ஆக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தரக்கூடியதாங்க புதன்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வது. வியாழக்கிழமையில கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாள். இந்த நாளில் நீங்கள் கிரிவலம் செல்வதால உங்களுக்கு குரு யோகத்தை ஏற்படுத்தி தருவார். சகல விதமான திருமண தோஷங்களும் நீங்கிடுங்க. அடுத்த பிறவில தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் குருவாக விளங்கக்கூடிய சிறப்பை பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வதும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்பை ஏற்படுத்திடும். மகாலட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்க செய்யும். இல்லை இன்பமும் அமைதியான மாங்கல்ய பாலமும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் இருந்து விடுபட வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் கிரிவலம் செல்வது ரொம்பவே நல்லதுங்க. சனிக்கிழமையில அமைந்திருக்கக்கூடிய கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிடும். மேலும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும். கண், காது, சுவாச வியாதிகள் இருந்து விடுபடுவீங்க. இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாரே போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.